Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் செய்ய போகிறோங்க. வெண்பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி, பாசிப்பருப்பு ரெண்டும் முக்கியமாக தேவைங்க. நாம் இன்றைக்கி வந்து நானும் அப்பா ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு உலக்கு பச்சரிசி, அரை உலக்கு பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் வந்து ஒரு சின்ன குக்கரில் போட்டு ஒரு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை நல்லா கழிஞ்சு அரிசியும் பருப்பு நல்லா தூசு இல்லாமல் கழிஞ்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நான் செய்கிறேங்க, வரிசையாக நீங்கள் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பும் பச்சை அரிசியும் தண்ணியில் ஊற வச்சு அந்த நல்லா வடித்து ஒரு சின்ன பாத்திரத்தில் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ சின்ன தூசலாக இருந்ததுன்னா நல்லா தண்ணி ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சோம்னா நல்லா போயிடும். இப்போ நீட்டாக ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டாச்சு. அடுத்து வெண்பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் செய்கிறதுக்கு 2 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. அதே மாதிரி சின்னதாக ஒரு இஞ்சி, அதை வந்து தோலெல்லாம் உரித்து அப்போ கொஞ்சம் அப்படியே நசுக்கி வச்சுக்கிறேன். அடுப்பில் சின்ன குக்கரை வச்சாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் நெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. அடுத்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி இது ரெண்டும் போட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த பாசிப்பருப்பு, பச்சரிசி ரெண்டுமே குக்கரில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு ரெண்டுமே குக்கரில் போட்டாச்சுங்க. இப்போ வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 3 பங்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது எந்த சின்ன டம்ளர்லேயோ எந்த உலக்குலையோ எதில் நம்ம அரிசி போட்டோமோ அதில் வந்து மூணு பங்கு தண்ணி. நான் ஒரு உலக்கு அரிசிக்கு 3 உலக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அடுப்பில் வச்சிடலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. கடைசியாக முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இப்போ மூடி வச்சிடலாம். 3 விசில் வந்தோடனே எடுத்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வெண்பொங்கலுக்கு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி. இப்போ வந்து வெண்பொங்கலும் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ பிளேட்டில் போட்டாச்சுங்க. இப்போ நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வெண்பொங்கல் செஞ்சுட்டேன். இப்போ பார்க்கலாம் டேஸ்ட் எப்படின்னு தெரியல. உப்பு காரம்லாம் மீடியமாக தான் போட்டுக்கிறேன். சூடாக இருக்குது. இப்போ லைட்டாக டேஸ்ட் பார்ப்போம். பரவாயில்ல, காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. உப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. பரவாயில்ல, இது தேங்காய் சட்னியோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்போ கரெக்டாக இருக்குதுங்க. சூடாக இருக்கிறனால மெதுவாக தான் எடுக்க முடியுது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்க முடியுது. வெண்பொங்கலுக்கு தேங்காய் சட்னி காம்பினேஷன் அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெண்பொங்கல் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான டாப்பிக்கோட சந்திக்கிறேன். Good bye.